Thirukkural அதிகாரம் 65. சொல்வன்மை. நாநலம் என்னும் நலனுடைமை அந்நலம் யாநலத்து உள்ளதூம் அன்று. நாவினால் பேசி காரியத்தை வெற்றிகரமாக முடிக்கும் திறமை என்னும் சிறப்பு வேறு எந்த சிறப்பிலும் அடங்காத தனிச்சிறப்பாகும். ஆக்கமும் கேடும் அதனால் வருதலால் காத்தோம்பல் சொல்லின்கட் சோர்வு. அவரவர் சொல் திறந்தாலேயே நன்மையும் தீமையும் வருவதால் பேசும் பேச்சில் பிழை வராமல் விழிப்புடன் பேசுக. கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். நண்பர்களை பிரிக்காமல் சேர்க்கும் தன்மையதாய் பகைவரும் கேட்க விரும்புவதாய் பேசுவது சொல்லாற்றல். முன்பு கேட்டவர் மீண்டும் கேட்க, இதுவரை கேளாதவரும் விரும்பி கேட்க பேசுவது என்றும் கூறலாம். திறனறிந்து சொல்லுக சொல்லை அறனும் பொருளும் அதனினோங்கு இல். எவரிடம் பேசுகிறோமோ அவர் குடிப்பிறப்பு, கல்வி, ஒழுக்கம், செல்வம், தோற்றம், வயது ஆகிய தகுதிகளை அறிந்து பேச்சு. அப்படி பேசுவதைவிட உயர்ந்த அறமும் பொருளும் வேறு இல்லை. சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து. தாம் சொல்லும் சொல்லை வெல்ல வேறொரு சொல் இல்லை என்பதை அறிந்து சொல்லுக. வேட்பத்தான் சொல்லி பிறர் சொல் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார் கோள். பிறரிடம் பேசும்போது அவர் திரும்பவும் நம் பேச்சை கேட்க விரும்புமாறு பேச்சு. மற்றவர் பேச்சை கேட்கும் போது அவரது சொற்குற்றம் பரவாமல் பொருளை மட்டுமே பார்க்க, இதுவே மனக்குற்றம் அற்றவர்களின் சிறந்த கொள்கை. சொலல்வல்லன் சோர்விலன் அஞ்சான் அவனை இகல்வெல்லல் யார்க்கும் அரிது. தான் எண்ணியதை பிறர் ஏற்கச் சொல்லும் ஆற்றல் உள்ளவன், சொல்லும் செய்தி கடினமானது என்றாலும் சோர்வு இல்லாதவன், கேட்பவர் பகையாளர் என்றாலும் அஞ்சாதவன் இவன் மீது பகை கொண்டு வெல்வது எவர்க்கும் கடினமே. விரைந்து தொழில் கேட்கும் ஞாலம் நிரந்தினிது சொல்லுதல் வல்லார் பெறின். சொல்லும் செய்திகளை வரிசைபட கோத்து இனிதாகச் சொல்லும் ஆற்றலை உடையவர் என்றால் அவர் சொல்வனவற்றை உலகம் விரைந்து ஏற்றுக்கொள்ளும்.
பல சொல்ல காமுறுவர் மன்றமா சற்ற சில சொல்லல் தேற்றாத்தவர். குற்றமற்ற சில சொற்களால் சொல்லும் ஆற்றல் இல்லாதவர் பலபல சொற்களை பேச விரும்புவர். இணருழ்த்தும் நாரா மலரனையர் கற்றது உணர விரித்துரையாதார். தான் கற்றதை பிறர் மனங்கொள்ள விளக்கிச் சொல்லும் ஆற்றல் அற்றவர் கொத்தாக மலர்ந்தும் மணக்காத மலர் போன்றவர்.